ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். அனைத்து நண்பர்களும் காவலர் தேர்வு சிறப்பாக எழுதியிருப்பீங்கன்னு நம்புகிறேன். நம்மளுடைய சிந்தனையெல்லாம் நம்மளுடைய மதிப்பெண் எவ்வளோ இருக்கும், அடுத்து நம்ம உடற்தகுதி தேர்வுக்கு தயாராகலாமா அப்படின்றத நோக்கி தான் இருக்கும். கவலை விடுங்க. TNUSRB police exam 2020 official answer key announce பண்ணியிருக்காங்க. நாம் எப்படி அதை பார்க்கலான்றதை பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. www.tnusrbonline.org அப்படின்ற லிங்கை கூகுளில் சர்ச் பண்ணோம்னா இந்த பேஜ் ஓப்பன் ஆகும். இதுதான் டிஎன்யூஎஸ்ஆர்பியோட அஃபிஷியல் பேஜ். சரி, இதில் பார்த்தோம்னா எங்கே இருக்குது ஆன்சர் கீன்னு பார்த்தீங்கன்னா ப்ரிலிமினரி answer key அப்படின்ற ஒரு ஆப்ஷன் இருக்குது. அதை கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஆன்சர் வரும். சரி பாருங்கள், இதுதான் ப்ரிலிமினரி கீ. இதில் இருக்கிற இந்த கொஷின் புக்லெட் சீரீஸ்னு ஒன்று கொடுத்துருக்காங்க பாருங்கள். நீங்கள் எக்ஸாம் எழுத போகும்போது உங்களுக்கு 4 வகையான கொஷின் பேப்பர் இஷ்யூ பண்ணியிருப்பாங்க. 4 வகையான கொஷின் பேப்பர்னால் ஒன்றும் இல்லைங்க, உங்களுடைய கொஷின்களோட ஆர்டரு மாறி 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 கொடுத்துருப்பாங்க 4 வகையான கொஷின் பேப்பர்லேயும். அதில் உங்களுக்கு எந்த வகையான சீரியஸ் வந்துருச்சு, ஏ பி சி டி, இதில் எந்த வகையான சீரியஸான கொஷின் பேப்பர் உங்களுக்கு வந்துச்சுன்னு எடுத்து வச்சு அதில் இருக்கக்கூடிய ஆன்சரை நீங்கள் செக் பண்ணால் போதும். குறைந்தபட்சம் 50 இல்லை 50+ மார்க் இருந்தாவோ கட்டாயம் உங்களுக்கு உடற்தகுதி தேர்வு கலைப்புக்கான வருவதற்கு வாய்ப்பு அதிகமாக இருக்குது. கொடுக்கப்பட்டிருக்கிற ஆன்சர் கீழே இருந்து உங்களுடைய ஆன்சர் எதாவது மாறுபட்டிருக்கு, இல்லை நான் எழுதின ஆன்சர் சரியாக தான் இருக்குது, ஆனால் அது வந்து தவறு, இங்கே அதில் விடையில் வரலை அப்படின்னு நீங்கள் ஃபீல் பண்ணிங்கன்னா கவலை விடுங்க. நீங்கள் எழுதிருக்கிற ஆன்சருக்கான ப்ரூஃபோட the inspector general of police, member secretary, TNUSRB, old commissioner office campus, Egmore, Chennai 8 அப்படின்ற அட்ரஸுக்கு 23/12/2020க்குள்ளே சென்றடைகிற மாதிரி வித்து டாக்குமெண்ட்ரி ப்ரூஃபோடு அமைச்சிங்கன்னா கண்டிப்பாக அதுக்கான மார்க்கு உங்களுக்கு கிடைக்கிறதுக்கான வழிவகை செய்வார்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள் அண்ட் கமெண்ட் பண்ணுங்கள்.